வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபோர்த் மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட மார்க்கெட் ரிக்கவர் ஆகி நூற்றி ஐம்பத்தோரு பாயிண்ட் போச்சு. ஆனால் இது வெரி வெரி நேரோ ரேலி. நான் வந்து அதில் I won't read much into it. நேற்று நைட்டு வந்து நாஸ்டாக் வந்து ஹெவியாக கீழே விழுந்தது, முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே கீழே விழுந்தது. டவ் மேலே போச்சு, எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே விழுந்தது. Broad market lot of pressure. இந்தியாலேயும் broad market was under pressure yesterday. ஒரு நேரோ டாப் ஃபார்ம் பண்ணி somebody interested kept the market afloat. Gold six thousand eight நைன்ட்டியில் இருந்தது. But I think it will go further because two thousand four hundred டிசைசிவாக அமெரிக்காவில் கிராஸ் ஆகிடுச்சு. அன்லஸ் இன்றைக்கி நாளைக்கு விழுந்தாதான். அண்ட் போத் ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சர்ஸில் two thousand four hundred cross ஆகிடுச்சு. ஸோ இந்த coming week unless there is பயங்கர local sales, six thousand nine hundred without ஜிஎஸ்டியை touch பண்ணிவிடும் நான் நினைக்கிறேன். So first and foremost Tata Motors பற்றி ஒரு பெரிய நியூஸு. டெஸ்லாக்காக போட்ட பிளானை வந்து டாடா மோட்டார்ஸ் யூஸ் பண்ண போகிறாங்க. டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னா, பேசிக்லி ஜேஎல்ஆரை இம்போர்ட் பண்ணி இந்தியாவில் விற்க போகிறாங்க லோ டியூட்டியில், especially the electric version. And already ஒரு டேட் வச்சுட்டாங்க where they'll go completely electric. And now what they are saying is Ranipet பக்கத்தில் அவங்க போடுற பிளான்ட்டில் வந்து they will start manufacturing J L R electric vehicles and இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இந்தியாவில் பெரிய டிமாண்டு கிடையாது அவங்களுக்கு. ஸோ இந்தியாவில் வந்து நூற்றி அறுபது பர்சன்ட் க்ரோ ஆச்சு. பட் நூற்றி அறுபது பர்சன்ட் க்ரோத்தை எதனால் ஆச்சுன்னா because your base was very low. But நேற்று ஃபார் the first time நான் ஒரு டாடா பஞ்ச் இவியை நான் நேராக கண்ணுக்கு நேராக பார்த்தேன். So Tata Punch will become the biggest seller for the passenger vehicle division. Land Rover will be doing very well. So it becomes the first car company. இது வந்து Toyota கூட கிடையாது. ஒரு பஞ்சில் ஆரம்பித்து ஒரு ஜாக்வார் லேண்ட் ரோவர் வரைக்கும் they will have a full range. So இப்போ என்ன ஆகும்னா, அந்த டாட்டாங்கிற பேரையும் எடுத்துட்டாங்க நிறைய இடத்துல. பஞ்சு, நெக்ஸான், டிகார், ஆல்க்ராஸ், அது மாதிரி வேறு வேறு நேம் வைக்கிறாங்க. Because Tata is name is associated with poor design and poor cars. So அவங்க வரிசையாக வந்து கார் பேரை வேறு மாதிரி வைக்கிறாங்க. அண்டு பஞ்சும் நெக்ஸானும் maybe the first Tata car to sell a million vehicles in a long time, இண்டிகாவுக்கு அப்புறமா. அண்ட் அதுக்கப்புறமா ஹேரியர்னு ஒன்று வச்சுருக்காங்க, சஃபாரின்னு ஒன்று வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே Jaguar Land Rover. So between Safari and Jaguar Land Rover there is a big gap. அதையும் அவங்க ஃபில் பண்ண பார்ப்பாங்க. நேற்று கார்த்தால D V R was very attractively priced. அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கலாம். And even today the valuations are very nominal. So if I'm looking at passenger vehicles and auto in four wheeler, for me Toyota in Japan and Tatas in India look attractive. So having said this, Hyundai ஒரு புது ஐபிஓ லான்ச் பண்ண போகிறாங்க. இந்தியாவில் ஒரு ஐபிஓ லான்ச் பண்ண போகிறாங்க. Three to three point five billion dollars இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஏன் பண்ணுறாங்கன்னா, கொரியாவில் அவங்களுக்கு பெரிய வேல்யூவேஷன் கிடைக்கல. அண்டு அதை கொரியாவில் வாங்கணுமா வாங்க வேண்டாமாங்கிறதுக்கு இன்னும் நான் அனலைஸ் பண்ணலை. நான் ஹியூண்டாய் பற்றி பேசினதுனால அதை போய் வாங்கிடாதீங்க. அதை வந்து நான் டீட்டெயில்டாக அலசணும். பட் இந்தியாவில் three to three point five billion டாலர்ஸுக்கு ஒரு டார்கெட் பண்ணுறாங்க. தீபாவளி கூட லிஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்தியன் மார்க்கெட் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. Whereas the Korean market is not so hot. ஹாட்னா என்னென்னா ரொம்ப எலிவேட்டடாக இருக்குது. People are liking shares. Korean மார்க்கெட்டில் அது இல்லை. அதனால் they are trying to do this. But அது என்ன வேல்யூ எனக்கு என்ன புரியலன்னா, அது full it will it be an I D R மாதிரி லான்ச் பண்ணுவாங்களா, இல்லை இந்தியன் சப்சிட்ரியை தனியாக லான்ச் பண்ணுவாங்கன்னு. இந்தியன் சப்சிட்ரியை தனியாக லான்ச் பண்ணுறதா இருந்தால் நம்மளுக்கு அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹியூண்டாயில் என்னென்னா, if it is only India business, then நம்ம வந்து கொரியன் கம்பெனியை தான் வாங்கணும். If it is an all world business, then we have to look at valuations. So till the details are out ஒன்றும் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். இப்போ யூனிலீவர் அண்ட் நெஸ்லே வந்து இந்தியா பிஸ்னஸ் மட்டும்தான் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு வைட் ஷேர்ஸ் ஆஃப் ப்ராஃபிட்டில் உங்களுக்கு ஸ்டேக் கிடையாது. ஹியூண்டாய் என்ன பண்ண போகிறான்னு தெரியாது. ஒன்றும் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். இது வெறும் ஒரு நியூஸ் தான் கொடுக்குறேன். But a blockbuster I P O is round the corner. Black பஸ்டர்னால் ஒரு பெரிய பட்டாசு I P O is on the corner. I T C Infotech என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டெக்னாலஜி கம்பெனியை நானூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் கேஷாக வாங்கியிருக்காங்க. இந்த கம்பெனியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கேபிட்டலை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு கோடி. இது வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில் ஸ்பெஷலைஸ் பண்ணுற கம்பெனி. ஐடிசி இன்ஃபோடெக் வந்து ஒரு க்ளவுட் கம்ப்யூட்டிங்குள்ளே போக போகுது. ஐடிசி இன்ஃபோடெக்குங்கிறது ஒரு fully owned subsidiary of I T C. So நீங்கள் ஒரு ஒரு வாட்டி ஐடிசி வாங்குறச்ச you also buy a software company. நிறைய பேருக்கு இது தெரியாது. So cloud migration, digital services, digital cloud consulting, data analytics, இது மாதிரி பல விஷயத்தில் இந்த பிளேஸ்டெக் பண்ணுது. இந்த கம்பெனியை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஐடிசி இந்த வருஷம் பத்து பர்சன்ட் கிட்ட ஸ்டாக் வேல்யூ குறைஞ்சிருக்கு. நம்மளுக்கு திரும்பி நூற்றி ஐம்பதுக்கு போகும்னா போகாது. இந்த வருஷம் வந்து பேட்டு கொஞ்சம் ஸ்டாக் விற்றாங்க. நான் நேற்றே சொன்ன மாதிரி அதை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் வாங்கினாங்க. ஸோ ஐடிசி ஸ்டெடியாக கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்டாக். ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. ஃபஸ்ட் இயர்லேயே வந்து மூவாயிரம் கோடி பண்ணிட்டாங்க. பேசிக்லி கேம்பா கோலா, சோப்பு, இது மாதிரி பிராண்டு இதெல்லாம் விற்கிறாங்க. அவங்க நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஆரம்பித்தாங்க. So one full year of operation ஆகிடுச்சு. இந்த ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட் லிமிடெடுங்கிற கம்பெனி அது வந்து ரிலையன்ஸ் ரீட்டைல் வெஞ்சர்ஸோடது. அவங்கள்ட்ட ஃபண்ட் ரைஸ் பண்ணி புது bottling plants for Campa Cola raise பண்ணுறாங்க. இதை தவிர இண்டிபெண்டன்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் வேறு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிரம் கோடி வந்து கிரானா ஸ்டோர்ஸ்லேருந்து வந்திருக்கு. ரெண்டாயிரம் கிரானா ஸ்டோர்ஸில் இந்த கேம்பா கோலா, இண்டிபெண்டன்ஸ் இந்த பிராண்ட்லாம் வச்சு பண்ணுறாங்க. மீதி ரெண்டாயிரம் கோடி வந்து அவங்களோட ரிலையன்ஸோட ஓன் ஸ்டோர்ஸ்லேருந்து வந்திருக்கு. மூவாயிரம் கோடிங்கிறது ஒரு பெரிய நம்பர். இந்த number first year of operations பண்ண வந்தது. ரிலையன்ஸ் எவ்வளோ பெரிய ஜெயண்ட் ஆப்ரேஷனுங்கிறது உங்களுக்கு ஒரு மாதிரி புரியும். இந்த வருஷம் ஐயாயிரம் கோடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து Pepsi, Coca Cola, Unilever, Procter and கேம்பிளுக்கு ஒரு பெரிய த்ரெட்டுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து கேம்பா கோலா வந்து இந்தியாவில் வந்து இந்த காலி சோடா பண்ணிகிட்டு இருந்த கம்பெனி மெட்ராஸில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சொசோயோ கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க் பண்ணுறவங்களோட அந்த இடத்துல டைஅப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இவங்களே சொந்தமாக பாட்டிலிங் பிளான்ட் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. முத்தையா முரளிதரனோட கம்பெனிலையும் இவங்க ஒரு கேம்பாக பண்ணுவாங்க ஸ்ரீலங்காலன்னு சொல்கிறாங்க. ஹோட்டல்ஸுக்கு ஒரேடியாக நல்ல சைனு. ரேட்டெல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்குது. இப்போ சம்மர் ஹாலிடே பீக்கில் இருக்குது. டபுள் டிஜிட் க்ரோத் ரேட் இருக்கும். ஆக்குபன்சி ரேட்டும் ரொம்ப ஹையாக இருக்குது, செவன்ட்டி த்ரீ பர்சன்ட்டில். No wonder Indian hotels is doing well. நம்ம எப்போவோ கன்சிடர் பண்ணது, அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்தது என்னென்னா, இது ஐடிசிக்கு நல்ல news. When I T C spins off its own hotel company, I T C hotels தனி கம்பெனியாக வரும். அவங்க ரொம்ப அக்ரெசிவாக க்ரோ பண்ண போகிறாங்க. அவங்க அக்ரெசிவாக க்ரோ பண்ணாங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு ஐநூறுரூவா ஷேரு அந்த ஐடிசி ஹோட்டல்லே கிடச்சிருங்கிறது என்னோடய கருத்து. வேதாந்தாவோட ப்ராப்ளம்ஸ் முடிகிற மாதிரி தெரில. பல பேர் ரிசைன் பண்ணிட்டாங்க. இப்போ திரும்பி டீமர்ஜர் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. லோன் அடைக்கிறதுக்காக என்னமோ ட்ரை பண்ணுறாங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க்கு இந்த மாதத்தில் அவங்களோட ரிசல்ட் வந்தது. அந்த result was extremely poor. Wipro வந்து results were also very bad for Wipro. நம்ம வெளில எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு தான் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. For the first time in more than ten years, India's top three companies have shed jobs. என் கணக்குப்படி இந்த டாப் த்ரீயே அறுபத்தஞ்சாயிரம் ஜாப்ஸ் போயிடுச்சு.
பைஜூஸில் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வேலை போயிடுச்சு. That is more than one lakh well paying jobs. மற்றதெல்லாம் சேர்த்திங்கன்னா at least half a million direct jobs போயிருக்கும். ஹாஃப் அ மில்லியனுங்கிறது அஞ்சு லட்சம். அண்ட் அதனால் காரு, டீ கடை வச்சவன், செக்யூரிட்டி, ஹவுஸ் கீப்பிங் அதெல்லாம் சேர்த்திங்கன்னா at least two million jobs வந்து போயிருக்கும். அண்ட் இந்த ஹாஃப் அ மில்லியனுங்கிறது வந்து highly educated labour force and நல்ல சம்பளத்தில் இருந்தவங்க. இது வந்து வார்னிங் பெல்ஸ் வந்து ரொம்ப கிளியராக நம்மளுக்கு தெரியுது. அண்ட் ஜேஎஸ்டபிள்யூ வந்து கடன் வாங்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த எலக்ட்ரிக் வெஞ்சருக்கு நைன் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் கடன் வாங்குறதா சொல்லியிருக்காங்க, எட்டு ஃபாரின் பேங்க்லேருந்து. ஸோ ஜேஎஸ்டபிள்யூவை நம்ம ஏன் பார்க்குறது இல்லைங்கிறதுக்கு அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஸோ நெக்ஸ்ட் வீக் நிறைய உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் வரும். அதே சமயத்தில் more than hundred or fifty percent profit இருந்ததுன்னா உங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணி பாண்ட்ஸாக கன்சிடர் பண்ணுங்கிறது என்னோட suggestion. The decision is up to you. So இதுதான் இன்றைக்கி actually gold again will continue because international trend in favour of gold இருக்குது. ஸோ முத்தூட் ஃபைனான்ஸோட மணப்புரம் is cheaper, மணப்புரமை கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.